இந்தியா உள்பட எந்த நாட்டு மக்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் உடனடியாக நாடு கடத்தப்படணும், அவர்கள்லாம் வந்து சட்டவிரோதமாக குடியேறினவங்கன்னு சொல்லி கடுமையான உத்தரவு போட்ட ட்ரம்ப் வந்து அடுத்த நாட்டு மக்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதும் ஒரு வித்தியாசமான சட்டம். இன்னொரு பக்கம் வந்து போர் நிறுத்தம் செய்யப்பட்ட பாலஸ்தீனத்தில் உள்ள காசா பகுதியில் உள்ள மக்கள் அவங்க அந்த காசா பகுதியில் வசிக்கக்கூடாது, நீங்களே வெளியேறணும்னு சொல்லி அந்த காசா பகுதி மக்களையே வெளியேற்றுறதும் இது எந்த வகையில் நியாயம் இப்படிங்கிற பலதரப்பட்ட கடுமையான எதிர்ப்பு குரல் வந்து உலகம் முழுக்க எழுந்திருக்கு. இப்படி ஒரு அதிரடியான சட்டங்களை போடுற ட்ரம்ப் அவர்களுடைய அதிகாரம் என்ன? அப்படி அவரை எதிர்த்து கேள்வி கேட்க எந்த நாடுகளும் முயலாதாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்திருக்கு. கடுமையாக பாதிக்கப்படுற அமெரிக்காவில் வாழக்கூடிய இந்தியர்களை வந்து இந்தியா அரசாங்கம் எந்த வகையில் காப்பாற்றுங்கிற ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருக்குது. Arasiyal Aayiram நேயர்களுக்கு, அமெரிக்கா பாலஸ்தீனத்தை கைப்பற்ற போகிறதா அறிவிச்சிருக்கு. காசா பகுதியை அமெரிக்கா கைப்பற்றுன்னு சொல்லி ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறாரு. பாலஸ்தீனியர்களை வந்து நிரந்தர இடம்பெயர்வுக்கு ட்ரம்ப் வந்து முன்மொழிஞ்சிருக்கிறாரு. பாலஸ்தீன காஜா பகுதியில் போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கு, இனி அமைதி வாழ்க்கை திரும்புன்னு நம்பிய அந்த காசா மக்களுக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றம். போர் நிறுத்தம்னு அறிவிச்சுட்டு நீங்கள் உங்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? அந்த மக்களை வந்து நிரந்தரமாக அகதிகளாக்குறதுக்கு அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து திட்டமிட்டுட்டார். இந்த திட்டத்துக்கு இஸ்ரேலும் துணை நிற்குது. இஸ்ரேல் நினைத்தபடி பாலஸ்தீனியர்களை வந்து பழி வாங்குறது தான் இஸ்ரேல் அமெரிக்காவோட திட்டமாக அப்படின்னு சொல்லி சில உலக நாடுகளும் அரபு நாடுகளும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. பாலஸ்தீனிய மக்கள் நாங்கள் ஏன் வேறு இடத்துக்கு போய் குடியேறணும், என்ன இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய இடத்துல தான் குடியிருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் விரும்பக்கூடிய சூழ்நிலையில் காசாவை வந்து போர்க்களமாக்கின இந்த இஸ்ரேலிய படைகள் வந்து அந்த மக்கள் திருப்பி இங்கேயே வாழவே கூடாது, வேறு எங்காவது ஒரு பாலைவன பகுதிக்கு போய் இருக்க வேணும்னு ஒரு அழுத்தத்தை அமெரிக்கா மூலம் கொடுக்கறது தான் மிகப்பெரிய துரோகமான செயல்னு சொல்லி அரபு நாடுகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சட்டவிரோதமாக குடியேறிய மக்களை எல்லாம் அமெரிக்காவை விட்டு நான் வந்து நாடு கடத்த போகிறேன்னு சொல்லி இன்னொரு பக்கம் அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒவ்வொரு நாட்டு மக்களையும் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்துகிறாரு. அதுவும் அவர்களை குற்றவாளிகளை போல் விலங்கிட்டு இராணுவ விமானத்தில் அனுப்பிச்சி வைக்கிறாரு. அப்படி அனுப்பிய ட்ரம்ப் அவர்கள் வந்து முதல் கட்டமாக இந்தியாவுடைய 104 பேரை இந்தியாவுக்கு இராணுவ விமானத்தில் அனுப்பிச்சி வச்சிருக்கிறாரு.
அந்த 104 பேரையும் சிறுவர்கள் உள்பட சுமார் 4 வயது உள்ள சிறுவர் உள்பட விட்டு வைக்காமல் அனுப்பிச்சிருக்கிறாரு. சுமார் 7.25 லட்சம் இந்தியர்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கிறதாகவும் வெகு விரைவில் அத்தனை பேரும் நாடு கடத்தப்படுவாருங்கிற அறிவிப்பையும் ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சி செய்தியாக இருக்குது. இப்போ வந்த இந்த முதல் கட்டமாக வந்த 104 பேரில் குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்த 33 பேர்களும், ஹரியானாவில் 33 பேர்களும், பஞ்சாபை சேர்ந்த 33 பேர்களும், மகாராஷ்டிராவைச் சேர்ந்த 3 பேரும், உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த 3 பேரும், சண்டிகரைச் சேர்ந்த 2 பேரும் என்று மொத்தம் 104 பேரை சுமந்து வந்த அந்த விமானம் பஞ்சாபில் அம்ரிஸ்டரில் வந்து தரை இறங்கியிருக்கு. அது இராணுவ விமானம். அந்த விமானத்தில் வந்த இந்தியர்கள் வந்து கைகள் கட்டப்பட்ட நிலையில் கைதிகளாக வந்தாங்களா அல்லது சாதாரணமாக அழைத்து வரப்பட்டார்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இன்று எழுந்திருக்குது. இந்த சூழ்நிலையில் இந்த இந்திய மக்களுக்கு தனது நண்பர் ட்ரம்ப்னு சொல்லக்கூடிய மோடி அவர்கள் வந்து எந்தவித ஆதரவான நடவடிக்கையும் எடுக்காது ஏன்கிற கேள்வியை காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் வந்து கேட்டிருக்கிறாரு. வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் வந்து இது சம்பந்தமாக எந்த விதமான இந்தியர்களுக்கான ஆதரவான நடவடிக்கையும் எடுக்கலைங்கிற குற்றச்சாட்டையும் இன்றைக்கி காங்கிரஸுடைய எம்பிக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ட்ரம்புடைய அதிகாரமும் உத்தரவும் எல்லா நாட்டையும் மிரட்டக்கூடிய அளவில் தான் இருக்குது. இது எங்கே போய் முடியும் அப்படிங்கிற கவலை உலக நாடுகளுக்கு பூரா இருக்குது. ட்ரம்ப் அவர்கள் வந்து தான் நினச்சதையெல்லாம் சாதிக்கணுங்கிற ஒரே குறிக்கோளில் இப்போ செயல்படுறது மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்துருக்கு. இப்படி ட்ரம்ப் அவர்கள் வந்து பாலஸ்தீனியர்களை வந்து நாடு கடத்த போகிறோம், அதாவது காசா பகுதியை விட்டு அவங்கெல்லாம் வெளியே போகணுங்கிறப்ப அவங்கள வந்து ஏற்றுக்கொள்ள போகிறது யாருங்கிறதுக்கு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் வந்து பதிலளிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருங்கிறப்ப, காசா பகுதியில் இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளை எதிர்த்த நாடுகள் தான் அந்த மக்களை வந்து ஏற்றுக்கொள்ளணும், பொறுப்பேற்கணும்னு சொல்லி கட்ஸு வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதன்படி இஸ்ரேலுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் மற்றும் தவறான கூற்றுகளை சுமத்திய ஸ்பெயின், அயர்லாந்து, நார்வே போன்ற பிற நாடுகள் எந்த ஒரு காசா குடியிருப்பாளரையும் தங்கள் பிரதேசங்களுக்குள்ளே நுழைய அனுமதிக்க சட்டப்பூர்வமாக கடமைப்பட்டிருக்குன்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது காசா பகுதியுடைய மக்கள் அவங்க சொந்த நிலங்களை விட்டு வெளியேறிடணும். அப்படி வெளியேறின மக்களை வந்து இந்த மற்ற நாடுகள் ஸ்பெயின், அயர்லாந்து, நார்வே போன்ற நாடுகள் வந்து அவங்க அங்கே வரவழைச்சிக்கணும்னு சொல்லி ஒரு அதிகாரமான உத்தரவை வந்து இந்த இஸ்ரேலுடைய அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸ்பெயினுடைய வெளியுறவு அமைச்சர் ஜோஸ் மானுவல் அல்பரேஸ் வந்து கட்ஸின் இந்த குறித்த அறிக்கைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்ததோட காசா மக்களுடைய நிலம் காசா எதிர்கால பாலஸ்தீன அரசின் ஒரு பகுதியாகத்தான் இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்கிறாரு. இந்த நிலையில் இராணுவத்திற்கான காசா பகுதியிலிருந்து குடியிருப்பாளர்கள் தாமாக முன்வந்து வெளியேற அனுமதிக்கும் திட்டத்தை தயாரிக்க பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் உத்தரவிட்டதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அமெரிக்கா காசாவை கையகப்படுத்த திட்டமிட்டுள்ளதா அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்போடு அதிர்ச்சி அறிவிப்பை தொடர்ந்து கட்ஸின் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதும் மிக கவலையான ஒரு செய்தியாக உலக நாடுகள் பார்க்குது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் பேசிக்கொண்டு போரை நிறுத்துவதாக அறிவித்துவிட்டு போரை நிறுத்திய பிறகு அந்த மக்களை அவர்கள் நாட்டில் வந்து புனரமைப்பு செய்து வாழ விடாமல் வெளியேற்ற ஒரு சதி திட்டத்தை வந்து ட்ரம்ப் நிறைவேற்றியிருக்கிறத பல அரபு நாடுகளும் நடுநிலையான நாடுகளும் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தங்களுடைய பலத்தை காமித்து சாதாரண நாடுகளை அடிமைப்படுத்த நினைக்கிற இந்த அமெரிக்காவுடைய முடிவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்புகள் வந்து கிளம்பி இருக்குது. இந்த நிலையில தான் அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளெல்லாம் உலக நாடுகளில் வாழக்கூடிய மக்களுக்கெல்லாம் அச்சத்தை விளைவிக்கக்கூடிய நடவடிக்கையில் இருக்கிறாங்க. ஆனால் புதிய அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் அவர்கள் அவர் நாட்டில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு மக்கள் அத்தனை பேர்களையும் இவங்க வந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்கள்னு சொல்லி ஏதாவது அவர்கள் குடியேற்றத்தில் உள்ள ஒரு சிறு தவறு தென்பட்டாலும் அந்த காரணமாக வச்சு நாடு கடத்தப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கு. அதில் குறிப்பாக இந்தியாவில் வந்து சுமார் 7.25 லட்சம் மக்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கும் இதே நிலை தான் நடக்க போகுதுங்கிற ஒரு கவலையான செய்தி வந்திருக்குது. இந்த நாடு கடத்த போகிற இந்தியர்கள் வந்து இந்தியா அந்த இந்தியர்களுக்கு எந்த வகையில் உதவி செய்யும், இது சம்பந்தமாக இந்திய பிரதமர் வந்து அமெரிக்காவுடைய ட்ரம்ப்கிட்ட ஏதாவது பேசி இந்திய மக்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்துறதுக்கான அறிகுறியே தெரியவில்லைன்னு சொல்லி காங்கிரஸுடைய எம்பி மாணிக்கம் தாக்கூர் வந்து பேசியிருக்கிறாரு. என்ன நடக்க போகுது, இந்தியர்களுக்கு அமெரிக்காவில் எந்த விதமான ஒரு உரிமையும் இல்லாத கொடுமையான சூழ்நிலையை ட்ரம்ப் உருவாக்குறதற்கு எந்த ஒரு சிறு எதிர்ப்பை கூட இந்தியா தரப்பில் தெரிவிக்காது ஏனுங்கிற கேள்வி இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு வந்திருக்குது. இப்படி அமெரிக்காவில் புதிய அதிபராக பொறுப்பேற்ற ட்ரம்ப் அவர்கள் தான் நினைத்ததையெல்லாம் கடுமையான சட்டங்களாக்கி உலகம் முழுக்க ஒரு கெடுபிடியான உத்தரவுகளை பிறப்பித்து வர்றது பற்றி பல நாடுகளிலும் அதிருப்தி நிலவ ஆரம்பிச்சிருக்கு. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது போன்ற அத்துமீறலான அதிகாரங்கள் வந்து நிலை பெறுமா, அது வெற்றி பெறுமா, உலக நாடுகளெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த அமெரிக்காவுக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்குமா, அப்படி கொடுத்தால் அந்த நாடுகளுக்கு கிடைக்கப் போகிற பதில் எப்படி இருக்குங்கிற பலதரப்பட்ட லட்சக்கணக்கான கேள்விகள் வந்து பெரிய குழப்பத்தையும் கவலையையும் உலக நாடுகளில் உள்ள மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் அவர்களும் இஸ்ரேலும் சேர்ந்து இப்படி உலக நாடு மக்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய தொல்லைகள் வந்து என்று இது தீருங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்கிறதோட, இந்த Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.